லா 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 லா. லா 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 லா. Jolly jolly. ம் ஜாலியா இருக்கு. ரிக்ஷா வண்டி ஓட்டுறது செம ஜாலியா இருக்கு. ம் எங்க அப்பா வாங்கி கொடுத்தது செம ஜாலியா இருக்கு இந்த வண்டி ஓட்டுறதுக்கு. ரோட்ல தனிமையில இப்படி வண்டி ஓட்டிட்டு வர்றது செம ஜாலி. நா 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 நா. ஏய், யாரோ முன்னாடி வராங்களே, யார் அது? யாரோ புதுசா தெரியுதே. ஓ, அக்காவா? பிரௌனி அக்காவா? அக்கா அக்கா, இங்க என்னக்கா பண்றீங்க? நானா எங்க அப்பா வண்டி வாங்கிட்டு வந்தாங்களா, ஜாலியா ஓட்டிட்டு இருக்கேன். அம்மா, நீ என்னம்மா பண்றீங்க? நானாக்கா, நானும் ஜாலியா அப்படியே வந்தேன். அக்கா அக்கா, உங்களுக்கு ஒன்று தெரியுமாக்கா? எங்க ஸ்கூல்ல இன்னைக்கு நிறைய ஒர்க் கொடுத்துருக்காங்கக்கா. அப்படியாம்மா? எனக்கெல்லாம் ஒர்க்கு கொடுத்தாங்க, நான் சீக்கிரமா முடிச்சிட்டேன். அப்படியாக்கா? நான் இன்னும் முடிக்கவே இல்லைக்கா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. ராஜா, கத்தாத ராஜா, ஏன் கத்துற? அக்கா அக்கா, ராஜா ஏன்க்கா கத்துறான்? என்னாச்சுன்னு தெரியலையே. வீட்டுக்கு யார் வந்திருக்கான்னு தெரியலையே. நம்ம மாட்டுக்கிட்ட யார் வந்திருக்கான்னு தெரியலையே. சரிக்கா, நான் போய் விளையாடுறேன்க்கா. பொறுமையா போ, பொ- பொறுமையா போ, போய் விழுந்துற போற. அம்மா, என்ன காப்பாத்துங்க. அக்கா, காப்பாத்துங்கக்கா, ரொம்ப வலிக்குதுக்கா, முட்டியெல்லாம் வலிக்குதுக்கா, காலெல்லாம் வலிக்குதுக்கா. இதோ வர வர இரு, வர இரு. சொன்னல, சொன்னா கேட்கணும், பொறுமையா போன்னு சொன்னல. இப்ப பார், கீழே விழுந்துட்ட பார். இதோ வர இரு, வர இரு. நானும் பொறுமையா தான் வரணும். வா, பொறுமையா பொறுமையா. சரி, அழுவாத, வா வா வா. சரி அக்கா, தேங்க்ஸ்க்கா, நீங்க சொன்னீங்கக்கா, நான் தான்க்கா கேட்கல, ரொம்ப தேங்க்ஸ்க்கா. சரி வா, நம்ம வீட்டுக்கு போலாம். ஆ சரிங்கக்கா, நம்ம வீட்டுக்கு போலாம். ஏய், இங்க பாரு, பாம்பு மரத்துல இருக்கு, மரத்துல ஏறிக்கிட்டு இருக்கு பாம்பு, அங்க கிட்ட போகாத. அம்மா இங்க வாங்க, பாம்பு. அம்மா இங்க வாங்க, பாம்பு. அம்மா சீக்கிரம் வாங்கம்மா. அம்மா பெரிய பாம்பா இருக்குமா நம்ம வீட்டு மரத்துல. அம்மா சீக்கிரம் வாங்கம்மா, எனக்கு பயமா இருக்குமா. அம்மா எனக்கு சும்மா பயமா இருக்குமா, சீக்கிரம் வாங்கம்மா. அம்மா நல்ல பாம்பு படம் எடுத்துட்டு நிக்குதுமா, ரெண்டும் சண்டை போட போதுமா. அம்மா சீக்கிரம் வாங்கம்மா. அம்மா அப்பாவை கூப்பிடுங்கம்மா. அம்மா பயமா இருக்குமா, அம்மா சீக்கிரம் வாங்கம்மா. அம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, உச்சாவே வந்துரும் போல இருக்குமா, பயமா இருக்கு.
அக்கா, பாம்பு எங்கேயோ இறங்கி போகுதுக்கா. சத்தம் போட்டுக்கிட்டே கோவமா போகுதுக்கா. அக்கா அக்கா எனக்கு பயமா இருக்குக்கா. அம்மா வேற இன்னும் வரவே இல்லக்கா. யாருமே பக்கத்துலயும் இல்லக்கா. பக்கத்து வீட்டு ஆன்ட்டியும் இல்லக்கா. எனக்கு பயமா இருக்குக்கா. அந்த பாம்பு போகவே மாட்டேங்குதுக்கா. அப்படியே படம் எடுத்துட்டு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குக்கா. அக்கா எனக்கு பயமா இருக்குக்கா. பயப்படாத பயப்படாத, இரு இரு, நம்ம அம்மா வந்துருவாங்க. நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். அக்கா அக்கா நம்ம ராஜா கத்துறான்க்கா. பாம்பு பார்த்துட்டு கத்துறான்க்கா. அக்கா ரொம்ப பாம்பு சீருதுக்கா, எனக்கு பயமா இருக்குக்கா. அக்கா கிட்ட வர மாதிரி இருக்குக்கா பாம்பு. அம்மா அம்மா சீக்கிரம் வாங்கம்மா. அம்மா நம்ம மாட்டுக்கிட்ட பாம்பு வருதுமா. அம்மா சீக்கிரம் வாங்கம்மா. இதோ வந்துட்டேன் வந்துட்டேன் பிரௌனி, வந்துட்டேன், பயப்படாத. பிரௌனி, அது நல்ல பாம்பா இருக்குமா? அது படம் வேற எடுத்துட்டு இருக்குமா? அதை ஒண்ணுமே நம்ம செய்ய முடியாதுமா. இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா இருக்கிறதுனால நம்ம அதை அடை அதை அடிக்கவும் கூடாதுமா. அம்மா அம்மா இந்த பாம்பு படம் எடுத்துக்கிட்டு நம்ம மாட்டுக்கிட்ட வருதுமா. என்ன செய்யுமோ தெரியலம்மா. அம்மா எனக்கு பயமா இருக்குமா. பயப்படாதம்மா பிரௌனி, பயப்படாத, அது எதுவும் செய்யாது. அம்மா ஆனாலும் எனக்கு பயமா இருக்குமா. கிட்ட போதுமா பாம்பு, கிட்ட போதுமா. அம்மா போச்சுமா, அம்மா கிட்ட போதுமா. பாம்பே நல்ல பாம்பே, எங்க மாட்டை ஒன்றும் பண்ணிடாத. பூச்சி பூச்சி, நம்ம மாடு கீழே விழுந்துருச்சு. இந்த பாம்பு கொத்திடுச்சு, நம்ம மாடு ரெண்டு கீழே விழுந்துடுச்சு.
அம்மா, பாம்பு நம்ம மாட்டை கொத்திட்டு போ ஓடி போதுமா.
நம்ம மாட்டுங்களுக்கு என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். டாக்டருக்கு ஃபோன் பண்ணி உடனே எங்க மாட்டுக்கு பாம்பு கடிச்சிருச்சு, நல்ல பாம்பு கடிச்சிருச்சு, சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம கடவுள் தான் நம்ம மாடுகளெல்லாம் காப்பாற்றணும். Hi friends, Barbie Chutti T V சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. பாய்.